Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவை பார்த்து சூரியன் பயப்படும் காலம் வந்துவிட்டதாக சொல்லி பாஜகவின் மூத்த தலைவரான tamilisai sowdharajan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா அவங்க ஒரு பொய் பிரச்சாரத்தை உண்டு பண்ணுறாங்க. திமுக வந்து bjpயை பார்த்து பயப்படலை, இதுதான் உண்மை நேச்சர்.
இல்லையே, கண்டிப்பாக இல்லை. பாஜக வரவே முடியாது, இங்கே எப்பவும் வர முடியாது. ஆஹா, அவங்க ஏன் பயப்படுறாங்க? அப்படி இருந்தால் கூட்டணி வச்சுருப்பாங்களா? காங்கிரஸை கூட தானே கூட்டணிக்கிறாங்க இவ்வளோ வருஷமாக. காங்கிரஸ் இது இதில் ஒரு இடம் கூட வரலையே அவங்க bjpயில். எனக்கு தெரிஞ்சு வரல ஒரு இடம் கூட. அதெல்லாம் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இதுவரையும் பயந்தது இல்லை. அம்மா கூட இருக்கும்போது கூட போல்டாக அவங்கெல்லாம் கூட்டணி எல்லாம் வச்சதே கிடையாது. அவங்களாம் தனியாக தானே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் இது வரையும் வந்ததே கிடையாது. பயப்படுற மாதிரி ஒரு இதுவும் கிடையாது.
அவர் எந்த காலத்துலையும் பயப்பட மாட்டார் முதலமைச்சர். பாஜகங்கிறது ஒரு மதவாத கட்சி. அதனால் எந்த சூழ்நிலையும் ஆட்சியே போனாலும் இருந்தாலும் இல்லைன்னாலும் பாஜகவை விரோதமாக தான் பார்ப்போம். ஏன்னா அது மக்கள் விரோத கட்சி. பாஜகங்கிறது வந்து நார்த்தில் நல்லா இருக்கலாம், இங்கே வந்து ஒருபோதும் பண்ண முடியாது. போன திருப்பாவது ஒரு சீட் கிடச்சிச்சு, இந்த திருப்பு அதுவும் கிடைக்கல. இனிமேலும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க எது வேணாலும் நார்த்தில் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஏதேனும் பாஜகவில் ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. இங்கே வந்து புயல் வெள்ளம் அது இதுன்னு எல்லாம் இவ்வளோ பாதிச்சு தென் மாவட்டங்கள்லாம் படுகொலிக்கு ஆளாகும்போது கூட இவர் உலக நாடுகள்லாம் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார். அதனால் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு பவர் கிடையாது. பாஜகவை பார்த்து பயப்படவும் பயப்படாது. பயப்பட்டு நேரம் அவங்க கூட கை கோர்த்து இருந்துட்டு நேரம் என்னென்னமோ சாதிக்கலாம். இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க, பொன்முடி மேலே வழக்கு போட்டாங்க, எத்தனை பேர்த்து மேலே இவர் மேலே வழக்கு போட்டால் விட அது அப்பையிலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து எதுக்கும் ஒரு அசைச்சு கொடுக்காத ஒரு இயக்கம் திமுக.
அப்படி இல்லை, இவங்க ஒர்க்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஒர்க்கு நல்லா அருமையாக போய்கிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு பயந்துக்கிட்டுலாம் அவங்க இது பண்ணல. நல்லா பண்ணுவோம், அடுத்து வந்தால் நல்லதுன்னு அவங்க பார்க்குறாங்க. இப்போ எல்லாமே பண்ணது எல்லாமே கேட்காமலே பட்டாலாம் இது பண்ணி கொடுத்துட்டு தான் போகிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. அது எனக்கு அந்த ஐடியாலாம் இல்லை மேடம். இவங்க பண்ணுறது இப்போதைக்கு நல்லா இருக்கு. சொல்லாதெல்லாம் அவங்களே பார்த்து ஒவ்வொரு மக்களுக்கு அவங்களே கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஏன்னா அடுத்து நம்ம நல்லது செஞ்சுட்டு போகணும்னு அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சும்மா அவங்களுடைய இடத்த வந்து நான் இருக்கிறேன்னு காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் இப்போ 26ல் தெரிஞ்சிடும். நிச்சயமாக பயப்படலை. இல்லை, அவங்க இவங்க வேலை செய்கிறாங்க, அவங்க அவங்க வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். இதனால அவங்கள பயப்படணும்னு அவசியம் இல்லை. அவங்க அந்த bjp இல்லாத மாநிலத்தை வந்து மிரட்டுறாங்க. இது தமிழ்நாட்டில் அவங்க எடுபடலை, அதுதான் மேட்ரு.
அண்ணாமலை இருந்த வரைக்கும் நல்லா இதுவாக இருந்தது, ஆப்போசிட் பார்ட்டியாக. அண்ணாமலை இது ஆகலன்னா இப்போது இதுதான். அண்ணாமலை இருந்த வரைக்கும் அவர் சரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, சரியான இது இருந்தது. திமுக இனி பயப்பட வேண்டியதாக கரெக்டாக வந்துடும். இனி திமுக கன்ஃபார்மாக இல்லை. நார்மலாக பார்க்க சொல்ல இப்படி தான் ஸ்டேட்மெண்ட் சரியான இது கிடையாது. இவங்க பப்ளிக் எடுத்த சரியான மூவ்மெண்ட், அண்ணாமலை இருந்த வரையும் சரியான மூவ்மெண்ட் இருந்தது.
நயினார் நாகேந்திரன் வந்து அவ்வளோ இது இல்லை.
எனக்கு என்னவோ இது அது எதுவும் தோணல அதை பற்றி. அவங்கள அரசியல் இதுல அங்கங்கே தாவினே இருப்பாங்க. அவங்க ஒரே இதில் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க பேச்செல்லாம் எடுப்பா இல்லையா? அவங்களும் இருக்கிறாங்க, ஒரு இடம் தான் ஜெயிப்பான்னு பார்க்குறாங்க, சுத்தமாக எடுப்பா இல்லையே. கரெக்ட் தானே? இதுவரையும் நான் பார்த்ததே இல்லை. அவங்க மட்டும் பேசின்னு தான் இருக்கிறாங்க, தனியாக தான் தெரியுறாங்க அவங்க. இங்கேருந்து அங்கே போட்டாங்க, அங்கேருந்து புதுச்சேரியில் போட்டாங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை, தெரியல.
பயப்பட மாதிரி அது அப்படியே பிறவி குணமாக போச்சு இங்கே. எப்படின்னா பாஜக அங்கே இப்போ வந்து நம்ம இந்தியா வந்து இஸ்லாத்து, கிறிஸ்டினு, இந்து எல்லாமே ஒன்றா வராங்க. இந்துக்கள் எல்லாமே ஒன்றா இருக்கிற ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஆனால் அவங்க வந்து இஸ்லாம் நாடு பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவை பார்க்கக்கூடாது அவங்க. அதனால தான் அவங்க மேலே வெறுப்பு. இப்போ அவங்க வந்து எதுவுமே மற்றவங்களுக்கு ஒன்றும் செய்யறதில்ல. நிதியெல்லாம் பிரேக் பண்ணி வைக்கிறாங்க. எல்லாமே தமிழ்நாட்டில் இவங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு பலமாக குறைச்சிட்டு வராங்க. எவ்வளோ குறைச்சாலும் அதை வச்சு சமாளித்து தான் அரசாங்கம் நடந்துக்குது. இனியும் அப்படி தான் நடக்கும். ஆமாம்,
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு பயப்படுறாங்க? அவங்க வேலையை அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோ. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பயப்படுற மாதிரிலாம் தெரியல மேடம். என்னுடைய கணிப்பு அதான், பயப்படுற மாதிரிலாம் இல்லை.
உங்க பயப்படலாம்ல
அதே நிதி தராமலே பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த பட்டாலாம் இவங்க வந்து வீடு வீடாக கூப்பிட்டு கொடுக்கணுங்க அவசியம் கிடையாது. எப்படின்னா போகிறேன்னு விட்டுறலாம். ஏன் இல்லாமல் பண்ணுறது தான் செய்கிறாங்க. ஏதோ ஒரு வழியில் பண்ணுறாங்க மேடம். இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க, அவ்வளோ.
இல்லை, அவங்க இந்த bjp பண்ணுறது தான் தப்பு. கவர்னரை வச்சு சும்மா மிரட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும், அதாவது bjp இல்லாத ஸ்டேட்டில் கவர்னரை வச்சு மிரட்டுறாங்க. மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. அதை வந்து bjp வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சும்மா கிரியேட் பண்ணுறாங்க அந்த மாதிரி. இது வெத்து கிரியேட், வேற ஒன்றும் கிடையாது. ஜீரோவாக நினைக்கிறேன் நான். என்னைய பொறுத்தளவில், தமிழிசையை பொறுத்தளவில் ஜீரோ.
அப்படி வேணால் செய்யலாம். அந்த மாதிரி ஜெயிச்சு வந்தால் எதுனா ஒரு 2 சீட்டு 3 சீட்டு கிடைச்சா இருக்கும். இது வரையும் ஜெயிச்சதே இல்லையே. எவ்வளோ சீட்டு கொடுத்தாங்க? இப்போ எடப்பாடி இதில் கூட சீட்டு கொடுத்தாங்க, ஒன்று கூட வரலையே. என்ன காரணம்? அவங்க மேலே குறை சொல்கிறதா இவங்க மேலே குறை சொல்கிறதான்னு தெரியல. இதுவரையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் அது அப்பத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது. இதுவரையும் ஜெயிச்சதே கிடையாதுன்றாங்க. ஆனால் இனிமேல் வாய்ப்பு அது அப்படி பார்த்தீங்கன்னா மோடி எத்தனை வருஷமாக இங்கே அதிக போன வருஷம்லாம் அதிகமாக வந்தார் தமிழ்நாடு. எம்ஜிஆர் சென்ட்ரல்னு கூட மாற்றினார் நிறைய விஷயங்கள். இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் 400 ரூபா 300 ரூபா சிலிண்டர் விற்றுது. இப்போ 1000 ரூபாய் 1100 ரூபா 1300 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு அதான் சிலிண்டர் விலையும் ஏறி போச்சு, பெட்ரோல் விலையும் அங்கே கச்சா எண்ணெய் குறையிலைன்னா கூட இங்கே பெட்ரோல் விலை குறைக்க மாட்டேன்றாங்க. அது 102 ரூபாயில் இருக்குது, அதே தான் இருக்குது இன்னும் கூட. அதுவே ரீசனாக இருக்கலாம். கச்சா எண்ணெய் குறைஞ்சா விலை குறையணுவாங்க. கச்சா எண்ணெய் குறையும் போது கூட விலையை குறையிலையே, என்ன காரணம் என்னன்னு தெரியல. இப்படியே இருந்தால் மக்களுக்கு வெறுப்பு தான் இருக்கும். காங்கிரஸ் இருக்கும்போது 450 ரூபா 350 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க சிலிண்டரு. மானியமும் போடுறேன்னு சொன்னாங்க. இப்போ 24 ரூபாய் தான் வருது. ஸ்டார்டிங்கில் ஒரு 300 400 ரூபா போட்டிருந்தாங்க, இப்போ அது கூட வரல. அதனால தான் என்னன்னு தெரியல, பயப்படுறாங்களா எனக்கு அந்த இதுவும் தெரியல. அம்மா இருக்கும்போதே பயப்படல, எவரும் பயப்படுவாங்க. எப்பவும் பேட்டி கொடுக்கும்போது அப்படி தானே கொடுக்குறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நிதி சரியாக தரமாட்டேன்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்களா காண்டி நான் மோடி பார்த்து பேச போகிறேன், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வேறு எல்லா ஸ்டேட்டுக்கும் தராங்கல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் தரமாட்டேன்றாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
அது இப்போ அது பெரிய கதை. அது வந்து அவங்க அப்பா வந்து குமரி ஆனந்தன் பழம் பேர் காங்கிரஸ் தலைவர். அவர் தமிழிசைக்கு ஒரு அருமையான போஸ்டிங், 2 தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் ஒரு கவர்னர். அந்த கவர்னரை விட்டுட்டு மந்திரி ஆகியெல்லாம் தமிழ்நாட்டில் வச்சு தமிழ்நாட்டில் வராதுன்னு தெரியும் இந்த அம்மாவுக்கு. அப்படி வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை, இங்கே வந்து தோற்று தானே போனாங்க, பேசாமல் 2 கவர்னர் பதவியோட ஜம்முன்னு இருக்கலாம்ல. இதுதான் உண்மை.
பேசுறதுக்கு இல்ல, இதுக்கு பேசுறதுக்கு காரணம் என்ன?
பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. யாரும் இப்போ இல்லை இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு புரளி, சீமான் வந்து பவர்ஃபுல்லாக எனக்கு 7% வச்சுருக்கேங்கிறாரு, அது ஒன்று. எத்தனை பெர்சன்டேஜ் இருந்தாலும் நாடாளுமன்ற இடத்துல ஒரே ஒரு இடத்துல வந்திருக்கலாம் இல்லையா, ஜெயிச்சிருக்கலாம். ஜெயிக்கவே முடியாது இவங்களுக்கு. கலைஞருடைய திட்டங்கள், ஸ்டாலினுடைய அணுகுமுறையெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ குடும்ப தலைவிக்கு பணம் 1000 ரூபாய், அந்த குடும்பத்தில் படிக்கிற பொண்ணுக்கு 1000 ரூபாய், பையனுக்கு 1000 ரூபாய், ஓய்வூதியம், இப்படி ஒரு குடும்பத்துக்கு 7000 8000 வந்து இதில் உள்ள நெருக்கடியில எல்லாம் சந்தித்து அதுலேருந்து தான் தெளிவாக எடுத்து கொடுக்குறார் முதலமைச்சர். அதனால் முதலமைச்சரோட ஆட்சி சிறப்பான ஆட்சி. ரெண்டு ஒருத்தவங்க கட்சிக்காரவங்க ஒரு மனசுன்னு வந்து போயிருக்கலாம், எனக்கு அதை செய்யலையா உனக்கு அதை செய்யலைன்னு. இது இயல்பு, எல்லா கட்சியிலையும் உள்ள இயல்பு. பாரதிய ஜனதாங்கிறது ஒருபோதும் இங்கே வின் பண்ண முடியாது, அதற்கான சாத்தியக்கூறும் கிடையாதுப்பா.
தமிழிசை வந்து அவ்வளோ இதுவாக அவங்க அதுக்கெல்லாம் அந்த அம்மா வந்து அவ்வளோ இது கிடையாது. அண்ணாமலை தான் dmkக்கு ஆப்போசிட் சரியான இது. ஓகே.